வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th May Friday அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி உங்கள்கிட்ட என்னெல்லாம் தவறு பண்ணக்கூடாதுங்கிறத பற்றி பேசலாம்னு நினச்சேன். என் வாழ்க்கையில் இந்த தவறை நான் நிறைய பண்ணியிருக்கிறேன். ஆனால் ஒரு அனுபவத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு இந்த தப்பெல்லாம் அவாய்டு பண்ணுறத பண்ணேன். மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கிறத பற்றி நீங்கள் கவலையப்படக்கூடாது. நீங்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா ரொம்ப முக்கியம். சில சமயத்தில் நம்ம பெற்றோர்களே நம்மளை பற்றி ஒரு தப்பான ஒப்பீனியன் வச்சுருப்பாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், அது தப்புன்னு. உங்கள் பெற்றோர்களாக இருந்தால் கூட உங்களை பற்றி ஒரு தப்பான ஒப்பீனியன் வச்சுருந்தா அது உங்களை அஃபெக்ட் பண்ணக்கூடாது. அப்படி அதை அஃபெக்ட் பண்ணிட்டுனா நீங்கள் தான் தவறு. மற்றவன் நீ திருடன்னு சொன்னதுனால நீ திருடன் கிடையாது. கோர்ட்டே உங்களை திருடன்னு சொல்லிட்டுனா கூட நீங்கள் திருடன் கிடையாது. அது உங்கள் தலையெழுத்து. நம்ம கொஞ்ச நாளைக்கு ஜெயிலில் இருந்துட்டு வெளில வரணும். உங்களுக்கு மனசாட்சிக்கு நீங்கள் பண்ணது தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கவலையே படக்கூடாது. நீங்கள் தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டு நடந்திருந்தீங்கன்னா தப்பே கிடையாது. காந்திக்கு ஒரு ஃபேமஸ் ட்ரையல் ஒன்று நடக்கும். அதில் அவர் மேலே சட்டப்படி அவர் பண்ணது தப்பு தான் அன்றைக்கி. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கோர்ட்டில் காந்தி, இன்றைக்கி இருக்கிற சட்டத்தைப்படி நான் பண்ணது தப்பு, அதை நான் ஏற்றுக்கிறேன். என் மக்களுக்காக நான் அந்த தப்பை செஞ்சேன், அந்த தப்பை நான் ஏற்றுக்கிறேன். அதனால் வாதம் பிரதிவாதம்ங்கிறது கிடையாது. அதனால் உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் அந்த சட்டம் தப்புன்னு நீங்கள் ஏற்றுக்கிட்டு என்ன விடணும். அது உங்களால் செய்ய முடியாது. அதனால் இருக்கிறதுலையே மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் எனக்கு கொடுங்க, நான் சியர்ஃபுல்லாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஜஸ்டிஸ் பும்ஃபீல் சொல்கிறாரு, உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் ஜட்ஜ் பண்ணதும் கிடையாது, ஜட்ஜ் பண்ணவும் மாட்டேன். விசாரிச்சின பல கேஸில் இந்த கேஸ் ஒரு தனி கேஸ். ஆனால் என் கைகள் கட்டுப்பட்டு இருக்கு.
அதனால் உங்களுக்கு 6 வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறேன். ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால his மெஜஸ்டிஸ் கவர்மெண்ட், அதாவது பிரிட்டிஷ் எம்பரரோட கவர்மெண்ட்டு உங்களை ஜெயிலேன்னு விடுவிச்சா என்னோட சந்தோஷப்படுற ஆள் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்ச தீர்ப்பு எழுதுறார். இதை தான் நான் சொல்ல வந்தேன். நீங்கள் ஜெயில் போனாலும் தப்பில்லைன்னு. எது கரெக்டோ அதை செய்யணும். மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கங்கிறத பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி ரெண்டாவது பாயிண்ட்டும் அதை வச்சு தான். மற்றவங்களை நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படாத மாதிரி நீங்கள் மற்றவங்களை பற்றி ஒப்பீனியன் சொல்லாதீங்க. அது உங்கள் வேலையே கிடையாது. மற்றவங்களுக்கு ஒப்பீனியன் சொல்கிறதுக்காக நம்ம வரலை. மற்றவன் கரெக்டாக தப்பான்னு சொல்கிறதுக்கு வரலை. அவன் எப்படி அவனை திருத்திக்கணும்னு சொல்கிறதுக்காக நம்ம வரலை. நம்ம நம்ம வேலையை செய்ய வந்திருக்கணும். எவனாவது ஒருத்தன் வந்து அவனாக வரைஞ்சி வந்து கேட்டால் நீங்கள் உங்கள் ஒப்பீனியன் கொடுத்தா போதும். இல்லாட்டா உங்கள் ஒப்பீனியனை நீங்கள் கொடுக்க தேவையில்லை. நான் பிரதமர் மோடியை பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்கிறேன், இன்னும் விமர்சனம் பண்ணுவேன். பட் எங்கேயுமே அவரோட பர்சனல் லைஃபோ அவரோட பர்சனல் கேரக்டரை பற்றியோ நான் பேசினது கிடையாது. நான் வந்து பேசினது அவரோட பாலிசிஸ் தான். அந்த பாலிசிஸை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு எதிர்கட்சியாக எனக்கு ஒப்பீனியன் உண்டு. எது நல்லது அப்படின்னு எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேனே தவிர பிரதமர் மோடியை பற்றி பர்சனலாக பேசினதே கிடையாது. அவரோட பாலிசிஸ் கரெக்டாக தப்பான்னு சொல்லி அவரோட சேர்த்து பேசியிருக்கிறேன். அது மாதிரி அம்மையாருக்கும் எனக்கும் பர்சனலாக எந்த எனிமிட்டியும் கிடையாது. அவங்க பேசின பாலிசியும் அவங்க பேசின துவனியும் தான் கரெக்ட் பண்ணியிருக்கிறேன். நான் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணது, நான் பூண்டு திங்க மாட்டேன்னு அவங்க சொன்னது. நாங்களும் பூண்டு ரொம்ப சாப்பிட மாட்டோம். 100ல் 5 பேர் வேணால் பூண்டு திங்காமல் இருக்கலாம். 95 பேருக்கு பூண்டு விரும்பி திங்கிறாங்க. விலைவாசி பூண்டு விலை ஏறித்துன்னா நீங்கள் எனக்கு கவலை கிடையாது, நான் பூண்டு திங்கலைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்கள் அகங்காரத்தை காட்டுது. நான் பர்சனலாக கிரிட்டிசைஸ் பண்ணது அதுதான் மேக்ஸிமம். அதனால் அவங்களோட பர்சனல் அண்ட் அவங்க கேரக்டரிஸ்டிக்ஸ், பாடி சைஸு அதெல்லாம் பர்சனல் லைஃப்பை கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. நீங்கள் என்ன கிரிட்டிசைஸ் பண்ணணுன்னா அவங்க பண்ணுற பாலிசிஸை கிரிட்டிசைஸ் பண்ணணும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, நேற்று செய்யணும்னு நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யணுன்னா அது இன்றே செய்யுங்க. இன்றைக்கி செய்யணுங்கிறது இப்போவே செய்யுங்க. இது வந்து எப்போன்னா நம்மளுக்கு பிடிச்ச விஷயம்னா இப்போவே செய்வோம். சினிமா பார்க்கணுன்னா இப்போவே சான்ஸ் கிடச்சாலும் பார்த்துருவோம்.
ஓடிடி பார்க்கணுன்னா உடனே பார்ப்போம். வீடியோ கேம் விளையாடணுன்னா உடனே விளையாடுவோம். யூடியூப் பார்க்கணுன்னா இன்றைக்கே பார்த்துருவோம். படிக்கணுன்னா நாளைக்கு தள்ளுவோம். எது நம்மளுக்கு நல்லதோ அதை பின்னாடி தள்ளுவோம். எது நம்மளுக்கு என்ஜாய்மெண்ட்டை கொடுக்குமோ அதை இப்போவே செய்வோம். இந்த மூளை அப்படி வயரானது, அது உங்கள் தப்பு இல்லை. இந்த மூளை ஏன் இப்படி வயராக இருக்குன்னா, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணிங்கன்னா டோப்பமீன் செக்ரேட் ஆகும். அந்த டோப்பமீன் செக்ரேட் ஆச்ச உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும். நீங்கள் லைஃப்பில் ஜெயிக்கணுன்னா எது நல்லதோ எது உங்களுக்கு பிடிக்காததோ அதை முதல்ல செய்யணும். எப்படி பாவக்காய் உடம்புக்கு நல்லது, ஆனால் கசக்குமோ, இருந்தாலும் அதை சாப்பிடாம நிறைய பேர் இருக்கீங்க. சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, நிறைய பேர் சாப்பிட்றாங்களோ, அது மாதிரி எது கரெக்டோ எது ரைட்டோ எது கஷ்டமோ அதை முதல்ல செய்யணும். எது ஈஸியோ எது சந்தோஷத்தை கொடுக்குமோ பின்னாடி போடுங்க. அடுத்தது ஒரு ஃபுல் வீடியோவே இதை பற்றி பண்ணேன். அந்த வீடியோ கீழே போடுறேன். இந்த கிளாஸ் ஒரு மண் மேலேருந்து கீழே போகிறது டைம் கொடுக்கறது தான் வாழ்க்கை. மேலே இருக்கிறது பாஸ்ட்டு, வரப்போகிறது ஃப்யூச்சர். பாஸ்ட்டு ஒரு பெரிய மண் ஃபுல்லாக இருக்கும், ஒரு சின்ன பாதை வழியாக கீழே டைமுக்கு போகும் ஃப்யூச்சர். அந்த சின்ன பாதையை பற்றி தான் நீங்கள் கவலைப்படணும். பாஸ்ட்டில் என்ன ஆச்சோ அதுலேருந்து பாடத்தை கற்றுக்கலாம். சோகமும் நடந்திருக்கும், சந்தோஷமும் நடந்திருக்கும். திரும்பி டேப் மாதிரி அதை போட்டு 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 சோகத்தையே போட்டோன்னா ஃப்யூச்சர் காலியாகிடும், ப்ரெசண்ட்டும் காலியாகிடும். இந்த ஃப்யூச்சருக்கும் பாஸ்ட்டுக்கும் இருக்கிற லிங்க்கு தான் ப்ரெசண்ட்டு. பாஸ்ட்டில் நீங்கள் பல தப்பு பண்ணியிருப்பீங்க, ஃப்யூச்சரில் அந்த தப்பை பண்ணாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டிவ் ஆக்ஷன் எடுக்கிறது தான் இந்த ப்ரெசண்ட்டோட அந்த சின்ன இடம். அதனால் ப்ரெசண்ட்டையே கவனிங்க, பாஸ்ட்டை பற்றி நினைக்காதீங்க, பாஸ்ட்டை பற்றி கவலையே படாதீங்க. ஆனது ஆயிடுச்சு. ஜெயித்ததும் சரி, தோத்ததும் சரி, சந்தோஷமும் சரி, சோகமும் சரி. அப்புறம் ரியாலிட்டி இதுதான். ரியாலிட்டி, நான் வெயிட்டு ஜாஸ்தி, வெயிட்டு ஜாஸ்தியானால் பல வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது எனக்கு புரியணும். இல்லை எனக்கு வராது, எனக்கு ஜெனட்டிக்ஸ் இருக்குது, எனக்கு அது இருக்குது, என் முன்னோர்களுக்கு வரல, அதனால் எனக்கு வராதுன்னு நான் கரெக்டிவ் ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தேன்னா நான் தான் முட்டாள். 2.5 வருஷமாக நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பல பேர் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா கமெண்ட்ஸில். அதே மாதிரி தான் நீங்களும். பாஸ்டில் ஆயிடுச்சு, இன்றைக்கி நம்மகிட்ட பணம் இல்லைங்கிறது உண்மை. அதனால் அதை பார்த்து வருத்தப்பட்டு ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறது தப்பு இல்லை. இன்றைக்கி வர 10 ரூபாயில் 2 ரூபாவை சேர்த்து அதை மாற்ற பாருங்கள். First step acceptance of reality. ரியாலிட்டியை நம்மளால் ஏற்றுக்க முடியலன்னா நம்ம வாழ்க்கையில் போக முடியாது. வாழ்க்கையில் ரியாலிட்டி நிச்சயம். எது உண்மையோ எதை நம்மளை சுற்றி இருக்கோ அதை நம்ம ஏற்றுக்கிட்டே தீரணும். அதை ஏற்றுக்கலைன்னா நம்ம எங்கேயுமே போக முடியாது வாழ்க்கையில்.
இது கஷ்டமான காலம்னா இதுவும் கடந்து போகும். ஆனால் இந்த இப்போ கஷ்டமே இல்லை, நம்ம வாழ்க்கையில் ஜாலியாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களை கொண்டு போய் கணத்தில் தள்ளிடும். நிச்சயமாக அந்த தப்பை செய்யாதீங்க. இன்னொன்று, சில பேர் நல்ல கெட்ட பழக்கம்லாம் இருக்கிறச்ச அவன் ஃபார் எவர் இருக்க போகிறான்னு நினைக்கிறாங்க. யாருமே ஃபார் எவர் இருந்தது கிடையாது. இந்த உலகத்தில் வந்தவன்லாம் போய் தான் ஆகணும். அது ராஜராஜ சோழனாக இருந்தாலும் சரி, காந்தியாக இருந்தாலும் சரி, இல்லை காமராஜராக இருந்தாலும் சரி, அப்துல் கலாமாக இருந்தாலும் சரி, வந்தவன் போய் தான் ஆகணும். எப்போ போகிறோம் எப்போ வருவோம்னு நம்மளுக்கு தெரியாது. வந்தோம், வந்தபோது எல்லாரையும் நம்ம அழுதோம், உலகம் சிரிச்சுது. போகிறச்ச நம்ம சிரிக்கணும், உலகம் அழணும். இதுதான் வாழ்க்கை. ட்ரெயின் மாதிரி அது. ட்ரெயின்லேருந்து நம்ம ஸ்டேஷனில் இறக்கி விட்டு நம்மளை சுற்றி விட்டு ஊரெல்லாம் பார்த்தாச்சு. திரும்பி ஸ்டேஷனுக்கு வந்து நிற்போம், ட்ரெயின் வரும். உங்களுக்கு வேணுமோ வேணாமோ ட்ரெயினில் ஏற்றி அமுச்சிடுவாங்க. இந்த பீரியட் எவ்வளோ கொடுத்துருக்கான் கடவுளுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கொடுத்த பீரியடை யூஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும். அது உங்களை பார்த்தோன்னா இவங்க இருந்தாங்க, ஒரு நல்ல மனுஷன் போயிட்டான், ஒரு நல்ல மனுஷி போயிட்டான்னு சொல்லணுமே தவிர கடங்காரன் ஒழிஞ்சான்னு சொல்லாமல் இருந்தால் அதே நீங்கள் வாழ்க்கையை ஜெயிச்சிட்டீங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நானும் பேசினதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் தட்டலைன்னா ஒரு ஒரு வாட்டி நாங்கள் வீடியோ போடுறச்ச வராது. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.